குரங்கு பெடல் நினைவலைகள் அப்படின்னு தான் இதை பேசணும்னு நான் நினச்சேன். இந்த அரை சைக்கிள் தான் அப்போ வந்தது. எங்கள் ஊரில் வந்து கடலூர் கூத்தப்பாக்கத்தில் செல்வ ரைஸ் மில் பக்கத்தில் அந்த சைக்கிள் கடை, அது பானைக்காரர் ஒருத்தர் அவர் ஒரு கடை வச்சுருந்தார். அதில் தான் அந்த சைக்கிள் இருக்கும். அப்போ எங்கேயோ பிடிச்சி ஒரு அரை சைக்கிளை அவனுக்கு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து சைக்கிள் வாடகைக்கு விட்டானுங்க. அது வந்து 4 நாள் இருந்தது. அப்புறம் 30 பைசா ஆச்சு. கால் மணி நேரம், அதாவது அரை மணி நேரத்துக்கு வந்து 4னா அரை மணி நேரத்துக்கு 50 காசு. இப்போ இதுதான் வந்து அப்போ ரேட்டு அதுக்கு ஆக்சுவலி. அப்புறம் 30 ஆச்சு, 60 ஆச்சுன்னு வச்சுக்கோ. ஒரு லீவில் அடுத்த லீவுக்கு வரும்போது 30 பைசா 60 பைசான்ட்டாங்க. ஸோ இந்த லீவு நாளில் இப்போ தானே தேட்டரில் அதில் படம் அது இதுன்னு ஓடிடி அகப்பட்ட விஷயங்கள். அன்றைக்கி வந்து அந்த வெயில் ஃபுல்லாக மண்டையில் தான் இறங்கும். அந்த வெயில், அதாவது ஒரு காலையில் போய் விளையாடிட்டு வந்தோம்னா, சாயங்காலம் வீட்டுக்குள்ளார வந்தோம்னா இந்த கால் இருக்குல்ல, இந்த கால் ஃபுல்லுமே புழுதி படிஞ்சிருக்கும். ஓகே, புழுதி படிஞ்சிருக்கும். அப்படி தான் ஓட்டம். சரி, இப்போ ஒரு சைக்கிள் இப்போ நான் ஓட்டணும். நான் ஓட்டுறது எதுக்கு? ஒரு சைக்கிள் நான் நடந்து போகிற தூரத்துக்கு இப்போ ஒரு கிலோமீட்டர் நடந்து போய் ஒரு விஷயத்தை நான் பண்ணுறத சைக்கிளில் போகும்போது சீக்கிரமாக போயிடுறேன். அப்போ சைக்கிள் எவ்வளோ பெரிய விஷயம் எனக்கு. அப்போ அந்த சைக்கிள் வந்து அந்த சைக்கிள் எப்படியா ஓட்டிடணும், அந்த சைக்கிள் எப்படியா பண்ணிட அதை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம். இன்னொன்று, ஒரு இந்த டூ வீலரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமானது. ஸோ இந்த புவியீர்ப்பு விசையில் காருடைய தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 டயரில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ தூரம் கீழப்படுமா, இவ்வளோ தூரம் கீழப்படும். ஆக்சுவலி இவ்வளோ டிஸ்டன்ஸ், ரைட், இவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். சைக்கிள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அந்த டயர் வந்து தரையில் படுறது அப்படின்ற இடங்கள் பார்த்தா இவ்வளோ தான் இருக்கும். இது இவ்வளோ தான் இருக்கும் இடம், இவ்வளோ தான் இருக்கும். இந்த தடத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், அதில் ஏறி கீழே விழாமல் பேலன்ஸ் பண்ணி சைக்கிள் மிதிச்சு ஸ்பீடாக போகிறோம். இந்த கண்டுபிடிச்சது சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளவு நேரத்தை அது மிச்சப்படுத்துதுன்றது தான். இதில் எனக்கு இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த சைக்கிள் எடுத்து அந்த பையன் கஷ்டப்படுற இடங்கள். அதில் ஒரு வாரியார் ஒரு ஷார்ட் ஒன்று, ரொம்ப க்யூட்டான ஷார்ட் அது. என்ன சொல்லுவேன்னா, டேய் எதுக்குடா குரங்கு போடல ஏறி உட்காந்து ஓட்டுறானோ. எனக்கு நிஜமாக அந்த குட்டி பையன் மாரியப்பன் வந்து அவன் இருக்கிற சைஸே கம்மியாக இருக்கு, எப்படி ஓட்ட போறான்னா கண்டிப்பாக அந்த பையன் ஓட்டலாம். அதுதான் எனக்கு ஆச்சரியம். அதில் இந்த படத்தில் அதில் இருக்கிற ஆச்சரியம் அதுதான். ஸோ அந்த பையன் வந்து குரங்கு படத்தில் அடித்தா சேஃப்டி, அது டக்குன்னு காலை ஊனிக்கலாம். இதுன்னா கீழே ஊந்தோம்னா அதுவும் இல்லாத இந்த சைக்கிள் ஓட்டும்போது முட்டி பிறக்கிறது, முட்டி சராய்ப்பு வந்து அதிக அளவில் நடக்கும். இந்த காயத்தை எதிர்கொண்டு இந்த வலி எதிர்கொள்ளணும்னால மட்டும்தான் சைக்கிள் ஓட்ட முடியும். அது குரங்கு பெடல் அடித்தாலும் சரி, நேர்படல் அடித்தாலும் சரி, எப்படி அடித்தாலும், அதாவது ஸ்பைடர்மேன் இருக்கு இல்லையா, இந்த டிவிலாம் பார்த்துருப்பீங்க, டிடியில் நான் சொல்கிறது, இப்போ இருக்கிற ஸ்பைடர்மேன்லாம் இல்லை. அப்போ ஸ்பைடர்மேன் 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 ஓ ஸ்பைடர்மேன் அப்படின்ற மாதிரி ஒரு கார்ட்டூன் பார்ப்பீங்களா? அதில் எப்படி அவன் காற்றுல பறக்கிறானோ அதே மாதிரி ஒரு பேலன்ஸ் மிஸ் ஆச்சுன்னா தரையில தான் போகணும். Spiderman Spiderman. அப்போ இந்த இடம் ரெண்டு இடமும் முட்டியும் பழுதாகும். அந்த எரிச்சல், இந்த வெயில வேற அந்த எரிச்சல், அந்த கருமத்துக்கு வந்து களிம்பு அதெல்லாம் போட்டு அதை காய அதை திரும்ப வந்து சைக்கிள் ஓட்டணும். அதுதான் அந்த சைக்கிள் கொடுத்த விஷயம். காரணம், நடந்து போகிற தூரத்தை அது குறைக்குது, புரியுதா? ஸோ அதுதான் சைக்கிள் மீதான ஒரு பெரிய காதல். என் பொண்டாட்டி ஏன் என்ன பிடிச்சதுன்னா, நீ ஒத்த கையில் கரும்பு கடிச்சு சைக்கிள் கையில் கட்டிட்டு சைக்கிள் விட்டு வந்ததுன்னு சொல்லுவா. அது என்ன எதனால பிடிச்சது எனக்கு தெரியாது. உண்மையிலே சைக்கிள்லாம் அப்போலாம் வந்து தான் சொல்கிறேனே, நான் சைதாப்பேட்டையில் சைக்கிள் எடுத்துக்கிட்டு இந்த ஊரில் நான் இருக்கணும் ஒரு ஆளா அப்படின்னு நான் இறங்கும் போது சைக்கிளோட தான் வந்தேன் நான். அப்போ சைதாப்பேட்டையில் அந்த சைக்கிளை இறக்க 151 பெரியார்லேருந்து இறக்கும்போது பெண்டாக்கி விட்டானுங்க. இறக்கும்போது அந்த பெண்டை வச்சுக்கிட்டு தான் சைக்கிளை தள்ளிக்கிட்டு போனேன் வீட்டுக்கு சொல்கிறேன். அப்போ என் கையில் 160 ரூபா இருந்து. சவுத் சைடில் சந்து பொந்தெல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா காரணம் சைக்கிள். ஏன்னா வடபழனிலேருந்து இதுக்கு என்னது மோட்சம் தேட்டருக்குலேருந்து எங்கே வேணாலும் சைக்கிள் தான். அவ்வளோ ட்ராவல் இந்த சைக்கிள். அதனால் சவுத்தில் இருக்கிற சந்து பொந்து எல்லாமே தெரியும். நார்த் எனக்கு தெரியாது, நார்த் மெட்ராஸ் எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு சைக்கிள் வந்து உதவி பண்ணிருக்கு. இது ஏன் அந்த கதையை இப்போ எடுத்து வரேன்னா, சைக்கிள் ஓட்டுறோம் கொள்கிறோம், அதில் அந்த வாத்தியார் சொல்லுவார், மேரி ஏறி ஓட்டுறா அப்படின்னுவார். ஏறி ஓட்டுறதுக்கு அப்புறம் சொல்லுவார், டேய் திரும்பி பார்க்காத, ஏறி ஓட்ட ஆரம்பிச்சோன்னா நேராக தான் பார்க்கணும், திரும்பியே பார்க்கக்கூடாது அப்படின்னு. அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மாதிரி எனக்கு பையன் கேட்பான், அது என்னது இது வாத்தியாரா நீங்கள் ஸ்கூலில் வேறு மாதிரி இருக்கீங்க, இங்கே வேறு மாதிரி இருக்கீங்க அப்படின்வான். டேய் உங்களை மாதிரி ஒரு 50 பிள்ளைங்களை கட்டி மேய்க்கணும்னா நான் அப்படி தான்டா இருக்கணும்னு சொல்கிறேன். அந்த இடம், அந்த அந்த லைவ்லினஸ்ஸு எங்கள் வாத்தியார்களை நிறைய வாத்தியார்களை பார்த்த ஒரு ஞாபகத்தை ஏற்படுத்து. ரைட், இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரேன். சைக்கிள் ஓட்டுறேங்க. அதாவது எனக்கு வந்து ஒரு 3 வயசு பெரியவர் நினைக்கிறேன், 3-4 வயசு பெரியவர் கிருஷ்ணராஜன், எங்கள் வீட்டிலேருந்து 3வது வீடு. அவர்கிட்ட தான் பணம் புழங்கும். நம்ம கிட்டலாம் அப்போலாம் சுத்தமாக பைசாவே கிடையாது. அவர் தான் சைக்கிள் எடுப்பார். அவரு அப்போ தான் சைக்கிள் கற்றுக்கிறாரு. இந்த படத்தில் இந்த குரங்கு படலை வச்சுட்டு சைக்கிள் எடுத்துட்டு வந்து வாடகை எடுத்து வந்தோமா 3 பேர் 4 பேர் சுற்றிட்டே இருப்பாங்க தெரியுமா, தள்ளிட்டே போவானுங்க. அந்த சைக்கிளை ஸ்டாண்டை போட்டு தள்ளிட்டு போகிறது ஒரு பெரிய பெருமைன்ற. அந்த சைக்கிளை விழாம தள்ளிட்டு போகிறது, ஓட்டுறதே கிடையாது. அப்புறம் தான் குரங்கு பெடல், அப்புறம் தான் ஓட்டுறது. இதை தள்ளிட்டு போகிறதே பெருமை. அதனால மிலிட்ரி சொல்லுவார், டேய் முதல்ல ஸ்டாண்டை போட்டு காமிரா, வாடகை கொடுக்கும்போது சொல்லுவார், முதல்ல ஸ்டாண்டை போடு அப்புறம் கூட வண்டி எடுத்து போ பார்க்குறேன் அப்படின்னு. ஆனால் அந்த பையன் வந்து ஃபஸ்ட்டு தடுமாறி அதுக்கப்புறம் ஸ்டாண்டை போடணும், அதுக்குள்ளே எவ்வளோ சந்தோஷம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன உணர்வுகளை காமிச்சிருக்காங்க. இப்போ இதுக்கு காரணம் அந்த கிருஷ்ணராஜ் இருக்கார் இல்லையா, அங்கே அந்த அண்ணன் வந்து சைக்கிள் ஓட்டுவார். நான் அவர் கூட போவேன், சைக்கிள் போடணும் வாழா அப்படின்னு நானும் போவேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, அரை மணி நேரத்துக்கு எப்படியா இருந்தாலும் அந்த ஆள் 3 கிலோமீட்டராவது தெத்தி கித்தி கற்றுக்கிட்டான். கற்றுக்கும் போது பின்னாடி தான் ஓடி இருக்கேன். அசிங்கமாக இருக்கு சொல்கிறது, பட் இருந்தாலும் சொல்கிறேன். 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் சைக்கிள் வாடகை எடுப்பான் அந்த ஆள். என்ன கொடுமைன்னா பின்னாடியே ஓடுவாங்க. இதே அந்த சைக்கிளை ஓட்டும் போது பின்னாடியே கேரியர், அந்த கேரியரு இல்லைன்னா அந்த சீட்டை பிடிச்சிட்டு என்ன கர்மம் இருக்கு, நான் ஓடணும்னு பார்த்தா இன்னும் வரல எனக்கு தெரியல. சீரியஸாக சொல்கிறேன். இன்னைங்களா இன்னைக்கு இங்கே பக்கத்து தெருவுக்கு போனால் பைக்கு, ரொம்ப லாங் போனால் காரு. அன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அந்த சைக்கிள் பின்னாடி நீங்க என்னால் இப்போ அந்த படம் பார்க்கும்போது எனக்கு அதுதான் தோணுச்சு. டேய் எதுக்குடா நீ ஓடன, ஏன்டா ஓடன நீ? இப்போல்லாம் ஒரு கணக்காவது இருக்குது. அப்போல்லாம் காடு மேடு எங்கே பார்த்தாலும் சைக்கிள் போவோம். அவங்க அப்பா டைலரு, அதனால் காசு வந்து பையன் ஒரே பையன்றனால காசு பொருளும் நம்மக்கிட்ட ஒரு 4 நாள் வரதுக்குள்ள பெரும் பெரும் ரோதனையாக இருக்கும். அப்போ சைக்கிள், அப்போ எப்பயாவது ஒரு இடத்துல வந்து அந்த சைக்கிள் அதை நிறுத்திட்டு ஆசுவாசப்படுத்தும் போது அந்த சைக்கிளை தள்ளுறது, அது மேலே வந்து ஒரு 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 ரவுண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி தான். ஏன்னா உளுந்து உடஞ்சதுன்னா காசு கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு அந்த பின்னாடி ஓடனா என்னால் இன்னை வரலையும் என்னால் ஜீர்ணிக்க முடியல. இது ஒன்று, இது ஒரு காரணம் இருக்குது. அன்னைக்கு வந்து குதிரை வண்டியில் வந்து தினசரி நாளை காட்சிகளாக வெற்றி நடை போடுகிறது கடலூர் பாடலியிலே அப்படின்னு சொல்லி ஒரு குதிரை வண்டியில் போகும்போது ஒரு நோட்டீஸ் போட்டால் அது பின்னாடி அது வந்து அழகி திரைப்படத்தில் தங்கர் பச்சான் அதை பதிவு பண்ணிப்பார். ஒரு ஆட்டோவில் போட்டு போகிறது, ஒரு ஜீப்பில் போட்டு போகிறது, இதெல்லாம் வந்து அப்போ வந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தொடர்பு சாதனமாக இருந்தது. இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அந்த நினைவுகள்லாம் வந்தனால உங்க கூட இதை எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ என்னால் ஏற்றுக்க முடியாது. இது ஒரு நாளில் முடிஞ்சால் கூட பரவாயில்லைங்க, ஒரு மாதம் அந்த லீவு நாள் ஃபுல்லுமே சைக்கிள் வாடகை எடுப்பாங்க, ஓடுவாங்க, பின்னாடியே ஓடும். எதுக்கு ஓடணும்னு இன்னி வரையிலும் எனக்கு தெரியல. அது என்னத்தை சந்தோஷத்தை கொடுத்ததுன்னு தெரியல. சில நேரத்தில் வாழ்க்கையில் சில விஷயங்கள் இன்னைக்கு கூட செல்வராகவன் வந்து ஃபீல் பண்ணியிருந்தாரு, இது தெரியாமல் என் வாழ்க்கையை எவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டேனே. அந்த கதைலாம் கிடையாது. அந்தந்த வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அவ்வளோதான் உனக்கு கிடைக்கும், அவ்வளோதான். உடனேலாம் இன்னைக்கு இருந்து அதான் மலை ஏறுறவரையும் கஷ்டம் தான். ஏறிதான் பார்த்தா தான் நம்ம எவ்வளோ தூரம் வந்திருக்கோன்னே தெரியும். கீழே இருந்து பார்த்ததுமே உனக்கு அந்த ஃபீல் கிடைச்சிருமா? அந்த மாதிரி தான் வாழ்க்கையும். அதனால் அவர் ஃபீல் பண்ணார், தான் சொன்னேன். ஸோ இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் குரங்கு பெடல் நினைவலைகள் இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவோம். வேற என்ன, லைக் போடாத லைக் போடுங்க. டாடா பாபாய்.